சோழவந்தானில் மாமன்னர் மருது பாண்டியர்களின் இருநூத்தி இருபத்தி நாலாவது குருபூஜை விழா நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வீரவணக்கம் செலுத்தினர். சுதந்திர போராட்ட வீரர்களான மாமன்னர் மருது பாண்டியர்களின் இருநூத்தி இருபத்தி நாலாவது குருபூஜை விழாவை முன்னிட்டு மதுரை மாவட்டம் சோழவந்தானில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வீரவணக்கம் செலுத்தினர். சோழவந்தான் பேருந்து நிலையம் முன்பு நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மருதுபாண்டியர்களின் திருவுருவப் படத்திற்கு நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் சார்பாக ஊர்வலமாக வந்து மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். மாவட்ட செயலாளர் முத்தீஸ்வரன் தலைமையில் இந்த வீரவணக்க நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சந்திரசேகரர், தமிழ் முருகன், கார்த்திகேயன், குணசேகரன் உள்ளிட்ட நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் மற்றும் கழக தொண்டர்கள் பலரும் கலந்து கொண்டு மாமன்னர் மருது பாண்டியர்களுக்கு வீரவணக்கம் செலுத்தினர்.
வீர வணக்கம், வீர வணக்கம். மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீது உறுதி. விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி. இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம். உறுதி உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை. வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழராய் தலை நிமிருவோம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.